வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னா சனாபிஸ் ஏரியா வந்திருக்கிறேன். இந்த ஏரியா எங்கே இருக்குது, இந்த ஏரியாவில் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஏரியா சுற்றி பார்ப்போம். சனாபிஸ் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச ஏரியா. ஏன்னா என்னோடய வாழ்க்கை வந்துட்டு இங்கே தான் ஆரம்பித்தது, பஹ்ரைன் வாழ்க்கை. மொதமான நான் வந்துட்டு ஒரு வேலை தேடி பஹ்ரைனுக்கு வரும்போது பஹ்ரைன் மால்னு ஒரு சனாபீஸில் இருக்க பஹ்ரைன் மாலு, அந்த பஹ்ரைன் மாலில் தான் செக்யூரிட்டியாக வந்துட்டு ஒரு சப்ளை கம்பெனியில் நான் வேலைக்கு போனேன். அப்போ வந்து எனக்கு ஹிந்தி தெரியாமலாம் நிறைய நான் கேவலப்பட்டிருக்கேன். நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஃப்ரெஞ்சுக்காரர் தான் செக்யூரிட்டி மேனேஜராக இருந்தார். அவர் வந்துட்டு பேசின இங்கிலீஷு வந்துட்டு எனக்கு ஒன்றும் புரியலை. நான் போய்ட்டு அந்த இடத்துல தத்தா புத்தானு ஏதோ அவர் கேட்டார், நான் ஏதோ சொன்னேன், எனக்கு தெரியாது. ஆனால் என்னை நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, ஹிந்தி தெரியாத, இங்கிலீஷ் வந்துட்டு நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருந்தோம்னா எப்படி இருக்குது நம்ம இங்கிலீஷுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்னை யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் மேனேஜராக அதே பஹ்ரைன் மாலில் அதே ஜிஎன் ஹைப்பர் மார்க்கெட்டில் நான் வந்தேன். இது எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், நம்மளோட உழைப்பு வந்துட்டு நம்மளை முன்னேற்றம். சரி வாங்க, அந்த ஏரியாவை சுற்றி பார்த்துக்கிட்டே இது எல்லாத்தையும் பேசிக்கிட்டே போவோம். சில விஷயங்களும் சொல்கிறேன். பஹ்ரைன் மாலு, தானா மாலெல்லாம் எப்படியெல்லாம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன்னு அந்த நேரம் இந்த ஏரியாவை பற்றியும் சுற்றி காமிக்கிறேன், சுற்றி பார்ப்போம். ஓகே நண்பர்களே, வாங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். முதல்ல வந்துட்டு நான் அந்த சனாபீஸ் வந்துட்டு எங்கே இருக்குன்னு சொன்னால், இது ஒரு வில்லேஜ், மனாமா பக்கத்தில் தான் இருக்குது. கேபிட்டல் ஆஃப் சிட்டி பஹ்ரைன் வந்துட்டு மனாமா, அது பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே வந்துட்டு மனாமாலேருந்து வர்றதுக்கு நிறைய வழிகள்லாம் இருக்குது. சல்மானியா வழியிலையும் வரலாம், இல்லை ஹைவேயில் வந்துட்டு வரலாம். அதில் இங்கே இது வந்துட்டு பக்கத்தில் ஷீப் மால் இருக்குது. அது பக்கத்தில் ஹமீஸு, அதாவது பஹ்ரைனோட ஃபஸ்ட்டு இஸ்லாமிக் மாஸ்க் வந்துட்டு கமீஸு, அதுவும் இது பக்கத்தில் தான் இருக்குது. சனாபீஸில் பார்த்தீங்கன்னா first hyper market Bahrain mall, Giant hyper market. First hyper market வந்தது சனாபீஸில் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு தானா மாலு வந்துச்சு. அங்கே வந்துட்டு லூலுன்னு ஒரு ஹைப்பர் மார்க்கெட் இருக்குது. நிறைய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு பஹ்ரைன் மாலும் அதே மாதிரி தானா மாலும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா லேண்டு மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா பஹ்ரைன் மாலு, தானா மாலு, எல்எம்ஆரி ஆஃபீஸு, இதெல்லாம் வந்துட்டு இதோட மெயின் லேண்டு மார்க்கு. இங்கே வந்துட்டு இல்லாத எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்கே வந்துட்டு எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸுமே இங்கே இருக்குது. நீங்கள் வந்துட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வரலாம். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் அடிக்கடி இங்கே இருக்குது. இந்த ஏரியாவில் இல்லாத உணவு ஐட்டமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ விதமான எல்லா விதமான கண்ட்ரிகளோட உணவு ஐட்டங்களும் ஃபுட்டும் வந்துட்டு இங்கே கிடைக்கும். இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு சனாபிஸை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷனும் சொல்லிடுறேன். J.G. Lorimer Gazetteer of the Persian Gulf 1908, அதாவது 1908 வந்துட்டு சனாபிஸில் வந்துட்டு 1500 பகர்னாக்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. அவரோட தொழில் என்னென்னா, அவங்களோட ஒர்க்கு என்னென்னு சொன்னால், அவங்க வந்து படகு கட்டுறது, முத்து குளிக்கிறது, மீன் பிடிக்கிறதுலாம் அவங்க இருந்திருக்கிறாங்க. இந்த கிராமத்தோட மையப்பகுதியில் வந்து மையப்பகுதியில் வந்து ஒரு அழகான மசூதி இருந்திருக்கு. அப்போது சனாபிஸுக்கு சொந்தமான 900 பேர்ச்ச மரங்களும் 16 கழுதைகளும் 10 கால்நடைகளும் 30 முத்து படகுகளும் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ வந்துட்டு சனாபிஸ் வந்து பாரம்பரியமாக சீப்பு மற்றும் கமர்ஷியல் மாவட்டமாக வந்து ஒரு வணிக மையமாக பார்க்கப்படுது. இது வந்து பல பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் வந்துட்டு இங்கே நிறைய இருக்குது. அதே மாதிரி மாலெல்லாம் இங்கே இருக்குது. சனாபிஸ் வந்துட்டு ஒரு பூர்வீக கிராமவாசிகள் வந்து ஒரு தனித்துவமான உச்சரிப்பை வந்துட்டு அவங்க பேசுவாங்க. அதாவது பஹ்ரைனில் மற்ற ஏரியாவில் உள்ளவங்க பேசுகிறதுக்கும் இந்த ஏரியாவில் வசிக்கிறவங்க பேசுகிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதாவது நம்ம ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மதுரை சைடு தமிழ் ஒரு மாதிரி இருக்கும், கோயம்புத்தூர் தமிழ் ஒரு மாதிரி இருக்கும், சென்னை தமிழ் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி அது. அதாவது சனாபிஸ் வந்துட்டு எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு ஏரியா. ஏன்னா இங்கே தான் நான் வாழ்க்கையை தொடங்கினது. ஒரு செக்யூரிட்டி கம்பெனியில், சப்ளை கம்பெனியில், பஹ்ரைன் மாலில் வந்துட்டு வேலைக்கு சேர்ந்தேன். அப்போ வந்துட்டு என்னை நிறைய பேர் வந்துட்டு கிண்டல் பண்ணாங்க. அதாவது இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கைன்லாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் வந்துட்டு வெளிநாட்டில் வந்துட்டு ஒரு அரபு கண்ட்ரியில், ஒரு மிடில் ஈஸ்டில் வந்து வேலை செய்யணும். நான் வந்துட்டு ஹிந்தி தெரியாமலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறேன். என்னை வந்து இதை மலையாளிகள்லாம் தமிழாளிகளை வந்துட்டு பாண்டின்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி என்னையெல்லாம் பாண்டின்னு தான் கூப்பிடுவாங்க. டேய் உனக்கு வந்துட்டு இங்கிலீஷும் தெரியலை, ஹிந்தியும் தெரியலை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு பாகிஸ்தானி சொன்னாப்புல, ஒரு டிரைவரு, அந்த கிளீனிங் கம்பெனியில் உள்ள டிரைவர் சொன்னாப்புல, நீ எல்லாம் பஹ்ரைனுக்கு எதுக்கு வந்த, உனக்கு ஹிந்தி தெரியலை, ஹிந்தி தெரியாமல் எப்படி வேலை செய்வ அப்படின்னாப்புல. ஆனால் அதே பஹ்ரைன் மாலில் நான் ஹிந்தியும் கற்றுக்கிட்டேன், எல்லாமே கற்றுக்கிட்டது அந்த பஹ்ரைன் மால் தான் எனக்கு எல்லா வாழ்க்கையும் கொடுத்துச்சு. அதே பாகிஸ்தானி வந்துட்டு இன்னமும் டிரைவராக தான் இருக்கிறாரு. ஆனால் அவர் என்னை கிண்டல் பண்ணது நான் ஒரு பாசிட்டிவாக நினச்சதுனால தான் நான் உழைப்பை போட்டேன், ஒரு லெவலுக்கு வர முடிஞ்சிச்சு. இது எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம வந்துட்டு உழைப்பு இருந்தால் மட்டும்தான் நம்மளை முன்னேற்றம். நம்ம வந்துட்டு அடுத்தவங்க கிண்டல் பண்ணுறாங்க, இல்லை அடுத்தவங்க வந்துட்டு நம்மளை வந்துட்டு கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னுலாம் நினச்சோம்னா நம்ம அங்கேயே தேங்கி நின்று போயிடுவோம். வயசுங்கிறது வந்து ஒரு நம்பர் தான், அது வந்துட்டு ஒரு முடிவு கிடையாது. அது மாதிரி எந்த ஒரு வயசாக இருந்தாலுமே நம்ம வந்துட்டு ஜெயிக்கணும்னு வேலை செஞ்சோம்னா போதும், நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு தானாமால் வேலை நடக்கும்போது அந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, சப்ளை கம்பெனியில் ஒரு போர்மனாக வந்துட்டு தானாமாலில் வேலைக்கு சேர்ந்தேன். ஒரு 2-3 நாள் போச்சு. அதுக்கப்புறம் அந்த கம்பெனிலேருந்து என்னை வேலைக்கு வேண்டாம்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் நல்லா தானே வேலை செய்கிறேன், நான் எல்லாமே எல்லாரையும் நல்லா ஹேண்டில் பண்ணுறேன், ஒரு கம்ப்ளைண்ட் இல்லையே, எதுக்காக என்னை வேண்டான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். இங்கே வேலை செய்கிறவங்கெல்லாம் பாகிஸ்தானி, பங்காளிகள், சர்தாரெல்லாம் இருக்கிறாங்க. நீ வந்துட்டு இங்கிலீஷில் தான் அவங்களுக்கு வேலை சொல்கிற, அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும், அவங்களுக்கு இங்கிலீஷு தெரியாது. அதே மாதிரி அவங்க பேசுகிறது உனக்கு ஹிந்தி தெரிய மாட்டேங்குது, அதனால் என்னை வேண்டாம்னு சொன்னாங்க. நான் எவ்வளோ சொன்னேன், சரி நான் லேபராக தான் உங்கள்கிட்ட வேலை செய்கிறேன், நான் ஹிந்தி படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, நீ ஒரு போர்மனை வந்துட்டு வேலைக்கு வந்துட்டு உன்னை திருப்பி நான் லேபராக வைக்க முடியாது, நீ வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் பஹ்ரைன் மாலில் வந்துட்டு ஒரு கிளீனிங் கம்பெனியில் செக்யூரிட்டியாக போய் சேர்ந்தேன். நம்ம அது மாதிரி நம்மளை நிறைய பேர் உதாசீனப்படுத்தியிருப்பாங்க, நிறைய பேர் வந்து நம்மளை கிண்டல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம வேலை செய்யணும். நம்ம வந்துட்டு அதை வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு ஓடுனா மட்டும்தான் நம்ம யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, என்னை யாரெல்லாம் பாண்டின்னு சொல்லி கூப்பிட்டாங்களோ அவங்கெல்லாம் பிற்காலத்தில் எனக்கு கீழே என்னை சார்னு கூப்பிட்டாங்க, எனக்கு வந்து டீ போட்டு கொடுத்தாங்க. அது மாதிரி நான் வரும்போது எந்திரிச்சு நிற்பாங்க, காலு மேலே காலு போட்டுக்கிட்டு என்னை யாரெல்லாம் பாண்டின்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் வந்து என்னை சார்னு சொல்லி கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் என்னை சார்னு தான் கூப்பிடுறாங்க. எதுக்காக அதை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொன்னால், எவ்வளவோ இளைஞர்கள்லாம் நான் பார்க்குறேன், வேலை செய்யாமல் உழைக்காமல் காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த ஏரியாவுக்கெல்லாம் நான் ஆரம்ப காலத்தில் வரும்போதெல்லாம் பயப்படுவேன். ஏன்னா எல்லோரும் அரபிகளாக இருக்கிறாங்க, நம்ம வெளிநாட்டுக்காரர்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து வருவேன். ஆனால் எனக்கு அதிக ஃப்ரெண்ட்ஸு உள்ளது வந்துட்டு இந்த ஏரியா தான். எனக்கு நிறைய நண்பர்கள் வந்துட்டு இந்த ஏரியாவில் இருக்கிறாங்க. அதாவது சனாபிஸ் ஏரியாவில் நல்ல ஒரு அன்பான ஒரு மக்கள். நான் எத்தனையோ பேர்கிட்ட பழகியிருக்கிறேன், யாருமே வந்துட்டு என்னை வந்துட்டு ஒரு இன்சல்ட்டு பண்ணதும் இல்லை, நம்மளை ஒரு வந்து வெளிநாட்டுக்காரன் மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணதும் கிடையாது. இந்த ஏரியாவில் வந்துட்டு சினிமா பார்க்கலாம் வருவேன். பார்க்கிங்கெல்லாம் ஒரு பிரச்சனையே இருக்காது. தானா மாலில் சினிமாவெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு பக்கத்தில் சீப் மாலு, சிட்டி சென்டர்லாம் சினிமா இருக்குது, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்கிறதுனால இந்த ஏரியாவுக்கெல்லாம் அடிக்கடி வருவேன். நிறைய என்டர்டெயின்மெண்ட் ஏரியாவெலாம் அது பக்கத்துலேயே இருக்குது. கர்பாபாத்து பீச் இருக்குது, கர்பாபாத்தில் வந்துட்டு பஹ்ரைன் ஃபோர்ட் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு வாட்டர் கார்டன் சிட்டி இருக்குது, ரீப் ஐலாண்டு இருக்குது. நல்ல ஒரு அழகான ஒரு ஏரியா. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு எல்லா விதமான ஆக்சஸும் இந்த ஏரியாவில் இருக்குது.
இந்த மால் வந்துட்டு பஹ்ரைன் மால் கார் பார்க்கு. நான் ஜஸ்ட்டு இந்த மாலு உள்ளே அந்த கார் பார்க்கில் மட்டும் போயிட்டு நான் வெளியில் வர்றேன். ஏன்னா இந்த வீடியோ வந்துட்டு இந்த ஏரியாவை சுற்றி காமிக்கிறது தான், இந்த மாலை சுற்றி காமிக்கிறது இல்லை. இந்த மால் வந்து ஒரு தனி வீடியோவாகவே போடணும். அதனால் வேறு ஒரு வீடியோவில் அந்த மாலை பற்றி பார்ப்போம். இப்போ வந்துட்டு இந்த ஏரியா கம்ப்ளீட்டாக நான் சுற்றி காமிக்கிறேன். இந்த பாருங்கள், அழகழகான பில்டிங்கு, வான உயர்ந்த கட்டிடங்கள்லாம் அந்த ஏரியாவில் இருக்குது. இது வந்து பஹ்ரைன் இன்டர்நேஷ்னல் எக்ஸிபிஷன் சென்டர், அந்த லெஃப்ட் சைடு தெரிகிறது. இங்கே வந்துட்டு ஒரு 10-15 வருஷம் முன்னாடி வந்துட்டு விசுவின் அரட்டை அரங்கம் வந்துட்டு இங்கே நடந்துச்சு இந்த ஏரியா, இந்த எக்ஸிபிஷன் சென்டரில். சில நண்பர்கள்லாம் சொன்னாங்க, நாங்கள் வந்துட்டு இந்தியாவில் இருக்கும்போது பஹ்ரைன் சொன்னால் எங்களுக்கு வந்துட்டு இந்த ஹைவேல ஒரு 4 வீடியோ தெரியும், நீங்கள் போடுற வீடியோ தான் ஒவ்வொரு ஏரியா போய்ட்டு போடும்போது பஹ்ரைனில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா, இத்தனை ஏரியா இருக்குதான்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்துட்டு ஊர்லேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய பேர் அது மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்காக நான் ஒவ்வொரு ஏரியா போய்ட்டு ஒரு வீடியோ போடுறது. இதுதான் பஹ்ரைன் மாலோட என்ட்ரன்ஸு. முதல்ல காமிச்சது பஹ்ரைன் மாலோட பேக் சைடு என்ட்ரன்ஸு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு என்ட்ரன்ஸு. இது இப்போ வந்துட்டு வெளிநாட்டில் வந்துட்டு பஹ்ரைன் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஏரியாவுக்கு போகணும்னா என்னோடய வீடியோ பார்த்தா போதும். அந்த ஏரியாவில் என்னெல்லாம் இருக்குது, அங்கே காஸ்ட் ஆஃப் லிவிங் என்ன, எல்லாமே அவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷனாக எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு டூரிஸ்ட்டாக வந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கும். எந்த ஏரியா போனால் எங்கே தங்கலாம், அந்த ஏரியா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அட்வான்டேஜாகவும் இருக்கும். இந்த ஏரியாவில் வந்துட்டு தமிழ்நாடு ஹோட்டலும் இங்கே இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில் என்னெல்லாம் கிடைக்குமோ, இட்லி, தோசை, சாம்பார், சட்னி, நம்ம தமிழ்நாடு சாப்பாடு எல்லாமே இந்த ஏரியாவில் கிடைக்கும். விலையும் பார்த்திங்கன்னா நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே விலை கம்மி தான். பஹ்ரைனில் வந்துட்டு உணவு வந்துட்டு ரொம்ப விலை கம்மி தான். ப்ரைஸ்லாம் வந்துட்டு ரொம்ப லெஸ் ப்ரைஸு தான். இது நேராக போனீங்கன்னா சீப் மாலு போகலாம். நான் இப்போ வந்து ரைட் எடுத்து ஹைவேல வர்றேன். இந்த ஹைவேல ஜாயின் பண்ணோம்னா இது வந்துட்டு நேராக மனாமா போகும். அந்த தெரியுது பாருங்கள், ஒரு உயரமான பில்டிங்கு. அதான் ஒரு காலத்தில் பஹ்ரைன்லேயே உயரமான பில்டிங்காக இருந்தது, அல்மது டவர்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஃபைனான்சியல் ஹார்பர் தான் பஹ்ரைன்லேயே உயரமான பில்டிங் இது.
நான் இப்போ வந்துட்டு சனாபிஸ் ஏரியா கம்ப்ளீட்டு சுற்றி காமிச்சிருக்கிறேன். அதோட டீட்டெயிலும் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோ முழுசாக பாருங்கள். சில நண்பர்களாக வந்துட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி லேசாக பார்க்குறது, அது ஒரு பிரயோஜனப்படாது. முழுசாக அந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட அடுத்த வீடியோ வந்துட்டு சல்மாபாத் வீடியோ. ஓகே நண்பர்களே, வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் my video.